கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இயேசு வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனி நபராக போய் ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அந்நாட்களில் அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் அவர் தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தன் வாழ்வில் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு இயேசுதான் ஒரு முன்மாதிரி. யாக்கோபு தனித்து ஜெபம் பண்ணி அவன் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டான் என்று ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவன் அவனை பார்த்து, நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், எப்பாப்பிராவும் தன் ஜெபங்களில் எப்பொழுதும் உங்களுக்காக போராடுகிறான் என்று கொலோசியர் 4:12 வாசிக்கிறோம். நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று ரோமர் 15 பவுல் எழுதுகிறார். பிரியமானவர்களே, தேவனோடு தனி ஜெபத்தில் போராட தெரியாதவன் என்ன செய்வானாம்? அவன் மனிதர்களோடு போராடி கொண்டிருப்பானாம். மனிதர்களோடு போராடி கொண்டிருப்பவர்களை நீங்கள் பார்த்தால் உடனே தெரிந்து கொள்ளுங்கள், இவன் தேவனோடு ஜெபத்திலே போராடாதவன் என்று. அன்னாள் தேவ சமூகத்தில் தனித்து போராடி கொண்டிருந்தால் பிள்ளை கிடைத்தது. மலடி என்கிற பட்டம் அவளை விட்டு விலகினது. மோசே தேவ சமூகத்தில் தனித்து நின்று ஜெபித்தான், அவன் முகம் பிரகாசித்தது. ஜனங்கள் அவன் கிட்ட வரவே பயந்தார்கள். பாருங்கள், எலியா, தானியேல், பவுல், தாவீது, பேதுரு, நெகேமியா போன்ற பக்தர்கள் எல்லாம் தேவனோடு தனித்து ஜெபித்தார்கள். அதனால் பெரிய காரியங்களை அவர்கள் சாதித்தார்கள், வெளிப்பாடுகளை பெற்றார்கள். ஆகையினால் தான் இயேசு சொன்னார், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். ஆகையினால் தனி ஜெபம் மிக மிக அவசியம் பிரியமானவர்களே. அதிகாலை, மதியம், இரவு என பல நேரங்களில் நீங்கள் ஜெபிக்கலாம். அந்த ரங்கத்தில் ஜெப வாழ்க்கை இல்லாமல் வெளியே பார்க்க ஜெபிப்பவர்கள் மாய்மாலக்காரர்கள். அது தேவனை பிரியப்படுத்தாது. ஆகவே தனி ஜெபத்திற்கு நேரத்தை தேர்ந்தெடுங்கள், தனி இடத்தை தேர்ந்தெடுங்கள். அது உங்கள் வீட்டு அறையாகவோ, மொட்டை மாடியாகவோ, அல்லது வீட்டு பின் உள்ள தோட்டமோ, அல்லது வயல்வெளியோ, வனாந்தரமோ, தனிமையான இடையூறு இல்லாத இடத்தை தேர்ந்தெடுங்கள் பிரியமானவர்களே.
அப்பொழுது உங்கள் தனி ஜெபத்திற்கு இடையூறு வராது. பேதுரு எழுதும்போது உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்துடன் வாழ்ந்து என்று அவர் எழுதுகிறார். இப்படி தனி ஜெபத்திற்கு நேரம், இடம் குறித்து நீங்கள் ஆரம்பித்து விடுங்கள். மீதியை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆரம்பிப்பதுதான் கஷ்டம் பிரியமானவர்களே. ஆனால் ஆரம்பித்து விட்டால் ஆவியானவர் உங்களை நடத்துவார். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் அவர் நமக்காக வாக்குக்கடங்காத பெருமூச்சோடு அவர் விண்ணப்பம் பண்ணுகிறவராம். அவர் நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராம். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று ரோமர் 8:26 வாசிக்கிறோம். அதாவது யாருமே ஆவியானவர் துணை இல்லாமல் ஜெபிக்க முடியாது. ஆகவே ஆவியானவருக்கு விட்டுக் கொடுங்கள். உங்களுக்காக, குடும்பத்திற்காக, சபைக்காக, ஊழியத்திற்காக, தேசத்திற்காக, பிரச்சனையில் உள்ள மக்களுக்காக, உங்களை வேதனைப்படுத்துகிற காரியங்களுக்காக ஜெபிக்க வைப்பார். பிரியமானவர்களே, தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவன் தனி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எழுந்து நேர் எனப்பட்ட தெருவுக்கு போய் சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்றார். பிரியமானவர்களே, பரலோகம் உங்கள் ஜெபத்தை கவனிக்கும். உங்கள் ஜெபத்தை மிக ஆழமாக பரலோகம் உற்று நோக்கும். பிரியமானவர்களே, அதாவது நீங்கள் தனி ஜெபம் ஜெபிக்கிற பொழுது, நீங்கள் தனியாக அமர்ந்து ஜெபிக்கிற பொழுது பரலோகம் உங்களை ஆழமாக கவனிக்கும். உங்கள் வார்த்தைகள் தேவ சமூகத்தை எட்டும். உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலே நீங்கள் தேவனோடு கூட நீங்கள் உறவாட முடியும். அவர் உங்கள் ஜெபங்களை கேட்டு உங்களுக்கு பதிலை தருவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் தனி ஜெபம் அவசியமானது என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த அதிகாலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பேசுகிற வார்த்தை இதுதான் பிரியமானவர்களே. உங்கள் தனி ஜெபத்திலே நீங்கள் தேவனை தேடுங்கள். நீங்கள் தனிமையாய் இருக்கிற பொழுது உங்கள் அந்தரங்கத்தை பார்க்கிற உங்கள் தேவன், உங்கள் பிதாவாகிய தேவன் உங்களுக்கு வெளியரங்கமான பதிலை அவர் நிச்சயமாகவே தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே, எங்கள் விண்ணப்பத்திற்கு ஏற்ற பலனை பதிலையும் தருகிறவரே, உயர்ந்தவரே, உன்னதமானவரே, பரிசுத்தமுள்ள தெய்வமே, எங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவரே, விண்ணுலகில் வீற்றிருக்கிறவரே, உயர்ந்தவரே, மகா பெரியவரே, சத்தியம் நிறைந்தவரே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசுகளை சத்துருக்களை அழித்து போடுகிறவரே, யுத்தத்தில் பராக்கிரமசாலியாக எங்கள் தேவனே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, தன் மடியிலிருந்த சொந்த குமாரனையே நீர் கொடுப்பீர் என்று சொன்னால் நிச்சயமாகவே எங்களுக்காக நீங்கள் எதையும் செய்வீர் என்பதையும் நாங்கள் அறிவோம் அப்பா. மகத்துவம் உள்ள தெய்வமே, எங்களை பார்த்து நீர் சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே. இந்த அதிகாலை வேளையிலே என் தேவன் நீர் சொல்லுகிற வார்த்தை, நீ கவலைப்படாதே, நீ சோர்ந்து போகாதே, நீ பலன் கொண்டு திடமனதா இரு. என் தேவனாகிய கர்த்தர் இதை மிக ஆழமாக இந்த அதிகாலை வேளையில் அவர் பேசுகிறார். நன்றி அப்பா. இதை நீர் யாருக்காக பேசுகிறீர் என்பதை நான் அறியேன். ஆனால் நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன். கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிற உங்களை பார்த்து தேவ ஆவியானவர் இந்த அதிகாலை வேளையில சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தோடு அந்த தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவரிடத்தில் பேசுங்கள். அவரிடத்தில் தனிப்பட்ட ஜெபம் பண்ணுங்கள். அவரிடத்தில் நீங்கள் முகமுகமாய் நீங்கள் பேசுவீர்கள். அவரிடத்தில், அவருடைய சமூகத்தில் உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் வைக்கிற பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை இந்த அதிகாலை வேளையில் அது நிரப்பும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி அப்பா. உன்னதமானவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. உன் நெருக்கத்திலிருந்து நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு பதில் கொடுப்பேன் என்று சொன்னவர், உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னவர். ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. கிருபையுள்ள தெய்வமே, இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடணும் அப்பா. எங்களை அதிசயங்களை காணச் செய்கிற எங்கள் அதிசயமான தேவன் அப்பா நீர். எங்களை ஆச்சரியமான வழிகளில் நடத்துகிறவர் அப்பா. மனுஷர்கள் நினைக்கும் வண்ணமாக நீர் நினைக்கிறவர் அல்ல. ஆமா ராஜா, உம்முடைய நினைவுகள் வேறு, எங்கள் நினைவுகள் வேறு. ராஜா, எங்கள் நன்மைக்காக நீர் செய்கிற காரியங்கள் அநேக நேரங்களில் எங்களுக்கு புரியாதது போல இருக்கலாம். ஆனால் அந்த இடத்திலே நாங்கள் உம்மை விசுவாசிக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் சுவாமி. ஆமா ராஜா இசப்பா, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனால் உங்கள் விசுவாசத்தை விட்டுவிடாதீர்கள். உங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள். அதாவது விசுவாசம் என்கிற வாய்க்காலை வெட்டுங்கள். அந்த விசுவாசத்துக்கு ஏற்ற பலன் வந்தே தீரும் என்று நீர் சொல்லுகிறீர் அப்பா. ராஜா, இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் சுவாமி. கிருபையுள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமா ராஜா இசப்பா, யாரோ ஒரு சகோதரி, நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, நீங்க ஒரு தொழிலை செய்றீங்க. ஆவியானவர் இந்த காலை வேளையில் அவர் சொல்லுகிறார், உங்க தொழில் இன்னும் விருத்தி அடையும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நாளை கண்டு நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களை எழுப்பி மீண்டும் கட்டுவேன் என்று சொல்லுகிறார்.
மீண்டும் உங்களை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். இழந்து போன உங்கள் தொழிலை மீண்டும் கட்டி உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, கிருபையுள்ள தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலும் என் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ராஜா, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னமும் மகிமையும் அப்பா தங்கி நிற்கட்டும் சுவாமி. பரிசுத்த ஆவியானுடைய அசைவாடுதல், பரிசுத்த ஆவியானுடைய இந்த அந்யோன்ய ஐக்கியம் ராஜா இதை கேட்கிற ஒவ்வொருவர் கூட இருக்கணும் சுவாமி. ஆமா ராஜா, நெருக்கத்திலிருந்தும் அப்பா உபத்திரவத்திலும் இருந்தும் பாடுகளின் மத்தியிலிருந்தும் ராஜா உம்மை நம்பி நிற்கிற பிள்ளைங்க யாராக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் அவர்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுப்பீராக, நீர் பதில் கொடுப்பீராக ராஜா. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு கூட ராஜா ஆகாரத்தை கொடுக்கிறவர் நீர் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா ஏசப்பா, ஹல்லேலூயா. கடலிலே சுற்றி திரிகிற ஆழ் கடலில் இருக்கிற திமிங்கலத்துக்கு கூட என் ஆண்டவர் நீர் போஜனத்தை கொடுக்கிறவர். அவைகளும் உம்மையே தேடுகிறது. அதிகாலையிலே ராஜா உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை நீர் மாத்திரமே கொடுக்க முடியும். இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. உன்னதமானவரே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. வல்லமையுள்ள தேவன் நீர் சுவாமி. ஹல்லேலூயா. அநாதி கதவுகளை உயருங்கள், வாசல்களை தலைகளை உயர்த்துங்கள். காரணம், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். இந்த அதிகாலை வேளையில இந்த மகிமையின் ராஜா உங்கள் உள்ளத்துக்குள் வருகிறார். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை, உங்கள் சூழ்நிலைகள் மாறும். விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஐயோ, என் கணவர் குடிகார கணவராக இருக்கிறார், அவர் அடிமைத்தனத்தில் இருக்கிறார், விபச்சாரம் வேசித்தன பாவங்களை அவர் செய்கிறார், அவர் அதை விட்டு விலக நான் என்ன செய்யட்டும் என்று கண்ணீரோடு நிற்கிற சகோதரியை என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை கண்டேன், உன் கணவருக்கு நான் விடுதலையை கொடுப்பேன், உன் ஜெபம் கேட்கப்படுகிறது, உன் ஜெபம் கேட்கப்படுகிறது. ஆண்டவர் செவி கொடுத்து கேட்கிறார். ஆக இந்த அதிகாலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற மகளே கர்த்தர் சொல்லுகிறார், உன் கணவரை நான் மீட்டு தருவேன், அவருடைய இருதயத்தை நான் மாற்றி தருவேன், அவருடைய சிந்தனைகளிலே மாற்றங்கள் உண்டாகும், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஆமாராஜா ஏசப்பா, ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர், அற்பமாய் நினைக்கப்படுகிறவர்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அவனை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிறவர். என் தேவனாகிய கர்த்தர், நீ செய்யும் காரியங்கள் எல்லாம் எங்கள் கண்களுக்கு அது அதிசயமாக இருக்கும். இந்த காலை வேளையிலும் அப்பா தேவ மகிமையும் வல்லமையும் ஒவ்வொருவரை நிரப்பணும் அப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். காரணம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். என் தேவனுடைய வார்த்தை. நன்றி அப்பா.
வல்லமையுள்ள எங்கள் தேவன் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார் என்று நீங்கள் ஆச்சரியமாய் சாட்சி சொல்லுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறவர். இந்த அதிகாலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அளவில்லாத பிரசன்னம் ஊற்றப்படணும் அப்பா. நுகங்கள் முறிக்கப்படணும், கட்டுகள் அறுக்கப்பட்டு போகணும். பொல்லாத பிசாசுகளும் அதன் கிரியைகளும் தந்திரங்களும் மந்திரங்களும் எல்லாம் விலகி போகணும் அப்பா. எப்படிப்பட்ட அடிமைத்தன சங்கிலிகளும் இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியின் அக்கினியினாலே அவைகள் அப்பா முழுவதுமாக உடைக்கப்பட்டு போகட்டும். சங்கிலிகள் தெரிக்கட்டும், சங்கிலிகள் உடைக்கப்பட்டு போகட்டும், கண்ணிகள் அறுபட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியானுடைய அளவில்லாத அக்கினி இந்த காலை வேளையில ஊற்றப்படுவதாக. என் இயேசுவின் ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தெளிக்கப்படுவதாக ராஜா. பிசாசுடைய கிரியைகள் முழுவதுமாக வெளியேறணும் இயேசுவின் நாமத்தினால். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. வார்த்தை, ஹல்லேலூயா, பேசப்படுகிற வார்த்தை, ஹல்லேலூயா, இது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையில் வல்லமையுண்டு. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய மண்டலங்கள் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது அசையும். காரணம், ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன், ஜீவனுள்ள நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. உயிருள்ள இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய நாமத்தை கொண்டு நான் பேசுகிறபடினாலே பொல்லாத ஆவிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். எப்படிப்பட்ட அசுத்த கிரியைகளும் ராஜா பிள்ளைகளை கெடுக்க வந்திருக்கிற எந்த தந்திரமான ஹல்லேலூயா சபிக்கப்பட்ட பிசாசுகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும். குடும்பங்களையோ, குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளையோ, ஹல்லேலூயா, பெற்றோரையோ இயேசுவே ஹல்லேலூயா, இன்னும் சகோதரர்களையோ சகோதரிகளையோ உற்றார் உறவினரையோ தொடக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிற யார் மேலும் கைகளை வைப்பதற்கு எந்த பிசாசுகளுக்கும் நான் இடம் கொடுப்பதில்லை. பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். சபிக்கப்பட்ட பிசாசுகள் இந்த அதிகாலை வேளையில பிள்ளைகளை விட்டு விலகி போகும். தரித்திரத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போக கடவுது. பிசாசினால் கொண்டு வரப்பட்ட வியாதிகள் ஹல்லேலூயா இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அவருடைய தழும்புகளால் சுகம் உண்டாகும். இயேசு விடுதலையாக்குகிறார். கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடு இந்த அதிகாலை வேளை கேட்கிற உங்கள் சரீரத்திலே என் ஆண்டவர் அற்புத சுகத்தை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. இது கடைசி காலமாக இருக்கிறபடினாலே பொல்லாத கொள்ளை நோய்கள் மற்றும் பிள்ளைகள் அழிக்கும்படி பிசாசு கொண்டு வந்திருக்கும் தந்திரமான வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா இதை உம்முடைய பிள்ளைகள் அடையாளம் கண்டு கொள்ளுவார்கள். இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன், பலவீனர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. ஹல்லேலூயா. இயேசப்பா, இந்த நாட்கள் அதிகமாக காணக்கூடிய கேன்சர் என்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கேன்சல் பண்றேன். சாபத்தினால் உருவாகிற ஹல்லேலூயா அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள், சபிக்கப்பட்ட பிசாசுகள் செய்யக்கூடிய அந்த கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் நான் காட்டுகிறேன். எப்படிப்பட்ட பொல்லாத வியாதிகளும் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். ஹல்லேலூயா. சபிக்கப்பட்ட எந்த ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் அப்பா. ஜெபத்தை கேட்கிற பொழுது தேவ ஆவியானவர் மகிமையாக இறங்குவாராக. தேவ தூதர்கள் இப்பொழுதே ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளுவார்களாக. தேவ மகிமை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. சுகமளிக்கும் தேவ தூதர்கள் இறங்கட்டும். சுகமளிக்கும் தேவ மகிமை வெளிப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. வழிநடத்தும் தேவ தூதர்கள் இறங்கட்டும். ஹல்லேலூயா. என் இயேசுவின் மகிமையான வெளிச்சம் பிள்ளைகளுக்கு முன்பதாக அது பிரகாசிக்கட்டும் ராஜா. கூப்பிடுகிற யாவருக்கும் என்ன தேவன் அற்புதத்தை இந்த அதிகாலை வேளையிலே நீர் செய்வீர் ராஜா. ஹல்லேலூயா. தொட்டு சுகமாக்குற என் தேவன் ரத்தத்தில் காணக்கூடிய எந்த ஒரு பலவீனமும் எந்த ஒரு வியாதியும் மறைந்து போகட்டும். யூட்ரஸ்ல காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசப்பா, உச்சி முதல் பாதம் வரைக்கும் காணக்கூடிய எந்த பலவீனங்களும் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கண்கள் ஹல்லேலூயா பார்வை அடையட்டும். செவிடர்கள் கேட்கட்டும். ஊமையர்கள் இயேசுவின் நாமத்தில் பேசுவார்களாக. பேச முடியாத ஹல்லேலூயா நாவுகள் இப்பொழுது பேசட்டும். நாவுகளின் கட்டுகளை நான் அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் நடக்க முடியாத செயல்படாத உறுப்புகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் செயல்படட்டும். இயேசுவின் நாமத்தில் செயல்படட்டும் அப்பா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் உண்டாகட்டும். கரங்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விடுதலை நான் கட்டவிழ்க்கிறேன், சுகத்தை கட்டவிழ்க்கிறேன். நித்தமும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. தொடர்ந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டுகளையும் என் ஆண்டவர் நீக்கிக் கொண்டே இருக்கிறார். நீங்கள் நித்தமும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க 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 என் தேவன் உங்கள் கண்ணிகளை எல்லாம், வேடனுடைய கண்ணிகளை எல்லாம் அறுத்து போடுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த காலை வேளையிலும் பிள்ளைகள் மேல் அப்பா நீர் மகிமையாக இறங்குவதற்காக நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, சந்தோஷமான நாளாக, சமாதானம் உள்ள நாளாக, நிறைவான நாளாக, ஹல்லேலூயா, பாதுகாப்பின் நாளாக இருக்கட்டும் என்று கேட்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபித்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் தொட்டு சுகப்படுத்தி பலப்படுத்தி ராஜாவுடைய பிள்ளைகளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலையாய் நிறுத்துவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க இரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.